எல்லோருக்கும் வணக்கம். இந்த திருப்புகழை நீங்க மனசார படிங்க. முருகப்பெருமானோட அருள் முழுமையா உங்க வாழ்க்கையிலே வந்துரும். நீங்க நினைச்ச மாதிரி வேலை, பதவி உயர்வு, முன்னேற்றம் அதெல்லாம் சீக்கிரமா கிடைக்க போகுது. முருகனை கூப்பிட்டா வெற்றி நிச்சயம். வாங்க திருப்புகழ படிக்கலாம். ஆங்குடல் வளைந்து நீங்குபல் நெகிழ்ந்து ஆய்ஞ்சுதளர் சிந்தை தடுமாறி ஆர்ந்துள கடன்கள் வாங்கவும் அறிந்து ஆண்டு பல சென்று கிடையோடே ஊங்கிருமல் வந்து வீங்கு குடல் நொந்து ஓய்ந்துணர் வழிந்து உயிர் போமுன் ஓங்குமயில் வந்து சேன்பெரி சைந்து ஊன்றிய பதங்கள் தருவாயே வேங்கையும் உயர்ந்த தீம்புணமிருந்த வேந்திழை நின்ப மணவாளா வேண்டுமவர் தங்கள் பூண்டபத மிஞ்ச வேண்டிய பதங்கள் புரிவோனே மாங்கனி யுடைந்து தேங்க வயல் வந்து மாண்புநெல் விளைந்த வளநாடா மாந்தர்தவ ரும்பர் கோன்பரவி நின்ற மாந்துறை அமர்ந்த பெருமாளே. இந்த திருப்புகழ நேரம் கிடைக்கும் போதெல்லாம் படிச்சுட்டு வாங்க. நீங்க ஆசைப்பட்ட மாதிரி வேலையும் கிடைக்க போகுது உங்களுக்கு. அதே மாதிரி நீங்க படிச்சுட்டே வரும்போது உங்களுக்கு அந்த பதவி உயர்வும் கிடைக்கும். திருப்புகழ் ஒரு அற்புதமான விஷயம். அதை தவற விட்டுறாதீங்க. தினமும் படிங்க. முருகப்பெருமானின் அருள் நிறைந்து வாழும் ஒரு வாழ்க்கையை உணர்வதற்கு திருப்புகழ் மிகவும் உங்க வாழ்வில் உதவி செய்யும். படித்து பார்த்தால் மட்டுமே தெரியும் திருப்புகழின் சக்தி எப்படிப்பட்டது என்று. அடுத்த ஒரு அழகான திருப்புகழ் பதிவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். யாமிருக்க பயமேன்.